அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விஜயின் ஜனநாயகன் படத்தின் புதிய போஸ்டர் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆரம்பிக்கலாம் என்ற வாசகத்துடன் இந்த போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் செந்தில் ராஜா. செந்தில், விவரங்கள்.
பாலவேல், விஜய் தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்கிய பிறகு நடிக்கக்கூடிய இந்த திரைப்படம் தான் தன்னுடைய இறுதி திரைப்படம் என கூறியிருக்கிறார் ஜனநாயகன். இந்த படம் அடுத்த அந்த அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் படப்பிடிப்பு வேலைகள் முடிவடைந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளும் இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய நிலையில் சில காரணங்களால் அது குறித்த அடுத்த அப்டேட் எதுவும் வெளியாகாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது ஜனநாயகனுடைய புதிய போஸ்டர் ஒன்றை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் விஜய் இருப்பது போலவும் அவரை சுற்றி மக்கள் அவருக்கு ஆதரவாக இருப்பது போலவும் ஒன்று ஒரு காட்சியப்படுத்தி அந்த போஸ்டரை வெளியிட்டிருக்கிறார்கள். அது let's begin அப்படின்ற வார்த்தையை வந்து இடம்பெற செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தீபாவளி பண்டிகையை ஒட்டி அந்த படத்தில் இடம்பெறக்கூடிய முதல் பாடல் வெளியாகும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த மக்களை வந்து சந்திக்காமல் இருந்த விஜய் படத்தின் அப்டேட்டையோ அல்லது கட்சி தொடர்ந்த நிகழ்வுகளையோ வந்து செய்யாமல் இருந்தார். தற்போது மக்களை சந்தித்து அடுத்த கட்ட பணிகளை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் தான் அவருடைய இந்த இறுதி படத்துடைய முதல் இந்த புதிய போஸ்டரையும் தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.